அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். ஆற்றா மாக்கள் அரும்பசி களைவோர் மேற்சே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மண்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் ஒண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. தமிழ் காப்பியமாகிய மணிமேகலை உயிர்களின் வாழ்க்கைக்கு உணவு எவ்வளவு முக்கியமானது என்பதை எடுத்துரைக்கிறது. சிலப்பதிகாரம் இல்லறத்தையும் மணிமேகலை துறவரத்தையும் வலியுறுத்துகிறது. மாணவர்களே, புரட்சி பெண் மணிமேகலை என்ற தலைப்பில் நமக்காக உரை நிகழ்த்துகிறார் மா பொற்கொடி, உதவி பேராசிரியர், அல்ட்ரா கல்லூரி, மதுரை. மேன்மைமிகு பேராசிரியர் மா பொற்கொடி அவர்களுக்கு நன்றியோடு வணக்கங்களை உரித்தாக்குகின்றேன். மாணவ செல்வங்களே, இக்கதாபாத்திரங்களின் மென்மையான, மேன்மையான, வீரமான, அறத்தின் வழி உணர்த்தக்கூடிய கருத்துக்களை நீங்கள் உணர வேண்டும் என்பதே இவ்வரங்கத்தின் நோக்கமாகும். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் என் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கு மஃது பொதுவில் வைப்போம். ஆண் பெண் சமநிலையை உணர்த்துவோம். நீதி வழுவாமல் வாழ்வோம். அறத்தை வலியுறுத்துவோம். உலக உயிர்களின் பசிப்பினியை போக்குவோம். நம்முடைய தமிழ் இலக்கண இலக்கியங்களை மறவோம். அனைவரும் தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய அழகில் பெருமை வாய்ந்த மணிமேகலை காப்பியமாகும். இக்காப்பிய தலைவி மணிமேகலை ஆவாள். சிலப்பதிகார காப்பியத்தில் இடம்பெறும் கோவலனும் மாதவியும் வாழ்க்கை நடத்திய பயனாக மணிமேகலை மகளாக பிறந்தாள். மணிமேகலை சிறு வயதில் இருந்து துறவற வாழ்க்கையை மேற்கொண்டு அறங்களை போதித்து அறவழி வாழ்க்கையை மேற்கொண்டாள். மணிமேகலைக்கு அற கிடைக்கப்பட்ட அக்ஷய பாத்திரம் மூலம் உலக மக்களின் பசியை போக்கினாள் என மணிமேகலை காப்பியம் கூறுகிறது. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். என் பெயர் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.
என்னும் விளக்கேற்றி அன்பென்னும் வழிகாட்டி மாணவர்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெற உதவிய பேராசிரியர்தான் மதுரை அல்ட்ரா கல்லூரி தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வரும் திருமதி மா பொற்கொடியம்மையார் அவர்கள். இவர் இளங்கலை பட்டப்படிப்பில் கல்லூரி அளவில் முதலிடமும் பல்கலைக்கழக அளவில் நான்காம் தரமும் பெற்ற புகழுக்குரியவர். முதுகலை பட்டப்படிப்பில் கல்லூரி அளவில் இரண்டாம் இடம் பெற்றவர். தமிழ் மட்டுமல்லாது ஆங்கிலம், பிரெஞ்சு, இந்தி போன்ற மொழிகளில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் பட்டம் பெற்றவர்.
உதவி பேராசிரியருக்கான தேசிய அளவிலான தகுதி தேர்வில் இளநிலை ஆய்வாளர் உதவித்தொகையுடன் முதல் முயற்சியிலேயே தேர்ச்சி பெற்றவர். மாநில அளவிலும் தேசிய மற்றும் பன்னாட்டு அளவிலான பத்து ஆய்வு கருத்தரங்கங்களில் கலந்து கொண்டு ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்தவர். இவர் ஔவையார் எனும் தலைப்பில் ஆய்வு நூல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இவர் மரபு கவிதை படைத்தமைக்காக செம்மொழி கவிஞர் விருதையும் தனது கல்வி திறனுக்காக சுவாமி விவேகானந்தர் விருதையும் பெற்றவர். இவர் புரட்சி பெண் மணிமேகலை எனும் தலைப்பில் வழங்க உள்ள கருத்துக்களை கேட்கலாமா? வாருங்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. உருவாய் அருவாய் அறிவில் ஒளிரும் எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி, உயிராய் உணர்வாய் என்னுள் உறைந்து நிற்கும் என் தமிழ் தாயையும் முதலில் வணங்குகின்றேன். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டு காலத்திற்கும் மிக பழமையான தமிழ் காப்பியமான மணிமேகலை காப்பியத்தின் கதாநாயகியாகிய மணிமேகலை குறித்து சிந்திக்க நல்வாய்ப்பு நல்கிய முனைவர் அஜிதா அவர்களுக்கும் கலந்த அன்பு வணக்கம். மேலும் புரட்சிப்பெண் மணிமேகலை குறித்து காணொளி வாயிலாக கண்டுகளிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். பொதுவாக இந்தியாவில் இயற்கை வளங்கள், நிலம், அதாவது பூமி, மலைகள், நீர்நிலைகள், ஆறுகள், குளங்கள், கடல்கள் உள்ளிட்ட இயற்கை வளங்கள் அனைத்தையுமே பெண்ணின் பெயர் கொண்டு வழங்கப்பெற்றன. அனைத்தையுமே பெண்ணாய் போற்றினர். பெண் ஒரு உற்பத்தியின் குறியீடாக, வளமை மற்றும் செழுமையின் அடையாளமாக போற்றப்பெற்றார். இப்படி பெருமைப்படுத்திய இந்திய மண்ணில்தான் பெண் அடிமை போக்கும் நிலவியது என்றால் அது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. இப்படிப்பட்ட மனோநிலையில் உள்ள இந்திய நிலப்பரப்பில், குறிப்பாக தமிழக நிலப்பரப்பில் சங்கம் மருவிய காலத்தில் படைக்கப்பெற்ற சிலப்பதிகாரம், மணிமேகலை என இவ்விரு காப்பியங்களும் பெண்ணை மையப்படுத்தி பெண்ணை காப்பிய தலைவியாக்கி படைக்கப்பட்ட படைப்புகள் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ஒரு புதுமையான விஷயமா இருக்கு.
ஒரு சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் உண்மை கதை, கற்பனை கதை இவற்றையெல்லாம் தாண்டி, உண்மை கதையா கற்பனை கதையா அப்படின்ற விஷயங்களை தாண்டி பழந்தமிழரின் மரபை ஒரு புறமும் பழங்கால படைப்பாளர்களின் படைப்பு திறமையை ஒரு புறமும் சுமந்து நிற்கும் படைப்புக்கள் அப்படின்னு சொல்றதுல நம்ம செம்மாந்து நிற்கணும் அப்படின்னே சொல்லலாம். சிலப்பதிகார காப்பிய கதையினுடைய தொடர்ச்சியாக மணிமேகலை காப்பியம் விளங்குகின்றது. கோவலன், கண்ணகி, மாதவி இவர்கள் கதை சிலம்பிலும், கோவலன் மாதவிக்கு பிறந்த மணிமேகலையின் கதை மணிமேகலையிலும் கூறப்படுகின்றது. காப்பியத்தின் தலைவி பெயரே காப்பிய பெயராக மணிமேகலை காப்பியம் விளங்குகின்றது. மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரால் உருவாக்கப்பட்ட மணிமேகலை காப்பியத்தின் இந்த முதன்மை கதா கதை மாந்தர் இருக்காங்களே மணிமேகலை. இந்த மணிமேகலையிடம் ஒரு ஒப்புயர்வற்ற உயர்ந்த நோக்கை காண முடிகின்றது. ஆண்வழி சமூகமாக இருந்த காலத்தில் பெண்ணுக்கான முதன்மையும் தலைமை பண்பும் கொண்டு ஒரு லட்சிய கதாபாத்திரத்தை படைக்கவே சாத்தனார் மணிமேகலை காப்பியத்தை எழுதியதாக நான் நம்புகின்றேன். அழகு, இளமை, பண்பு, அறிவு நிரம்பிய ஒரு இளம் பெண் மணிமேகலை. இவள் கோவலனுக்கும் நடன மகள் மாதவிக்கும் மகளாக பிறந்தவள். மாதவி வேத்தியல், பொதுவியல் என இரு திற நாடகத்தினையும் அதற்குரிய இசை, தாளம் உள்ளிட்ட அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்று தேர்ந்தவள். அவளைப் போலவே கலையறிவும் நுண்ணறிவும் வாய்க்க பெற்றவள் மணிமேகலை. அக்காலத்திலே விழா நிகழும் வேளையில் கணிகையர்குல நடன மகளிர் நடனமாடுதல் மரபாக இருந்தது. அவர்கள்தான் ஆடல் நிகழ்த்துவார்கள், அதுதான் மரபாக இருந்தது. அவ்வாறு பழங்காலத்தில் இருபத்தெட்டு நாள் நடைபெறக்கூடிய இந்திர விழாவில் ஆடல் நிகழ்த்தினர். அவ்வாறு ஒரு இந்திர விழா நாளின் பொழுது நடனமாட கணிகையர் குல பெண்களான மாதவியும் மணிமேகலையும் வர வேண்டும். அவர்கள் வரவில்லை. அவர்கள் வராமல் இருப்பதனை அறிந்த மாதவியின் தாய் சித்ராபதி தீராத துன்பம், தணியாத துன்பம் கொள்கிறாள். தீவக சாந்தி செய்தரு நன்னாள் மணிமே மணிமேகலையோடு மாதவி வாரா, தனியா துன்பம் தலை தலை மேல் வரா என சித்ராபதி கதாபாத்திரம் கணிகையர் குல பெண்களின் நடனமாடுதல் மரபை கைவிடக்கூடாது என்னும் துடிப்பை காட்டும் கதாபாத்திரமாக பார்க்க முடிகிறது.
மாதவியின் தாய் சித்ராபதி காப்பியத்தின் பல இடங்களில் மணிமேகலையை கணிகையாகவே சுட்டுகின்றார். மணிமேகலையின் தாய் மாதவி கோவலன் பிரிந்து சென்று மதுரையில் கொலை செய்யப்பட்ட செய்தி அறிந்ததிலிருந்து தன் கலை வாழ்வை துறந்து துறவரம் பூணுகின்றாள். தன் மகள் மணிமேகலையையும் துறவு கோலம் பூண வைக்கின்றாள். அப்படிப்பட்ட மாதவி சொல்கிறாள், மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை. மணிமேகலையை கூட்டிட்டு வாங்க நடனமாட, நீ தான் வரல, மணிமேகலையாவது அனுப்பி வை அப்படின்னு சொல்லும் பொழுது மாதவி சொல்லுகிறாள். என்ன சொல்லுகிறாள் மணிமேகலை பற்றி அப்படின்னா, மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை அருந்தவ படுத்தல் அல்லது யாவதும் திருந்தா செய்கை தீத்தொழில் படாள் என மாதவி தன் மகள் மணிமேகலையை கூறுகிறாள். என்ன சொல்றான்னா, மாதவி தன் மகள் மணிமேகலையை தன் மகள் என்றால் அவளும் கணிகையர் குல தொழிலை தொடர வேண்டும், தொடர வேண்டியிருக்கும். அதனால் அவளை கண்ணகியின் மகளாக அடையாளப்படுத்துகின்றாள். கணிகையர் குல பெண்களின் வழிவந்த பரத்தமை ஒழுக்கத்தினை சாடும் போக்கினை சங்க மருவிய காலத்தில் இதை காண முடிகிறது. சங்க இலக்கியத்தில் மிக இயல்பாக பேசப்பட்ட பரத்தமை ஒழுக்கம் சங்கம் மருவிய காலத்தில் பெரிய கண்டனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உள்ளாக்கப்படுவதை காண முடிகிறது. அதில் முதல் புரட்சியை தாமே முன்வந்து செய்த கதாபாத்திரங்களாக மாதவியையும் மணிமேகலையும் நான் பார்க்கின்றேன். மாதவி கதாபாத்திரமும் மணிமேகலை கதாபாத்திரமும் தான் இந்த புரட்சியை செய்ய வந்த முதன்மை பாத்திரங்களாக நான் காணுகின்றேன். சரி, மாதவி துறவு கொள்கிறாள். அவன் கணவன் இறந்து படுகிறான். அவள் வாழ்க்கையில் கண்ட கஷ்டங்கள் அப்படி, அதனால் அவள் துறவு கொள்கிறாள். சரி, இருக்கட்டும். மணிமேகலை மணிமேகலை பருவம் எய்திய ஒரு இளம் பெண். காமனும் தன் ஆயுதங்களை எல்லாம் எரிந்து நடுங்கும் அழகியல்புடையவளாம். ஆடவர் அவளை பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்களாம். அப்படி நகர்ந்தாங்க அப்படின்னா அவங்க ஆடவரே அல்ல, அவர்கள் பேடியர் அப்படின்னு சொல்லி சீத்தலை சாத்தனார் சொல்றாரு. அந்த அளவிற்கு அழகுடையவள் மணிமேகலை. அப்படிப்பட்ட ஒரு பருவமெய்தி இளம் பெண். இப்படிதான் மணிமேகலையை அறிமுகம் செய்கிறார். அப்படிப்பட்ட மணிமேகலை தன் தாய் தந்தையராகிய கண்ணகி கோவலன் வாழ்வில் ஏற்பட்ட கொடுந்துயரினையும் கோவலனுடைய இறப்பையும் அறிந்தவுடனே கண்களில் கண்ணீர் மல்க துயரம் கொள்ளும் ஒரு பேதை பெண்ணாக, ஒரு மென்மைத்தன்மையுடைய மெல்லியல் தன்மையுடைய பெண்ணாக நம் கண்முன் வந்து போகிறார். இப்படித்தான் மணிமேகலை பாத்திரம் நமக்கு அறிமுகமாகின்றது.
மணிமேகலையின் இளமை அழகையும் இளம் பருவத்தையும் கண்டு இப்படித்தான் மணிமேகலை பாத்திரம் நமக்கு அறிமுகமாகின்றது. மணிமேகலையின் இளமை அழகையும் இளம் பருவத்தையும் கண்டு வியப்புற்ற ஒரு அரசகுமரன் உதயகுமரன் என்பவன் அவள் கணிகை பெற்ற மகள்தானே என அடைய துடிக்கின்றான். இளவரசன் உதயகுமரன் அவர்களுக்கு பல்வே அவளுக்கு பல்வேறு தொல்லைகள் கொடுக்கின்றான். எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை மணிமேகலை. அவள் மனம் இணங்காத பொழுது இவள் கணிகை தானே, இவள் பாட்டி சித்ராபதி மூலம் இவளை அடைந்து கொள்ளலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுகிறான். கற்பு தானிழல், நற்றவ உணர்விழல், வருண காப்பிழல், பொருள் விளையாட்டி என்று இகழ்ந்தனாகி நயந்தோன் என்னாது புதுவோன் பின்றை போனதன் நெஞ்சம். இதுவோ அண்ணா இக்காமத்து இயற்கை, இதுவோ ஆயீர் கெடுகனின் திறமனா மதுமலர் குழலால் மணிமேகலை கூறுகிறார். இப்படி ம மணிமேகலை கூறுகின்றாள். தன்னை அன்பில்லாதவன், கற்பில்லாதவள், தவ உணர்ச்சி இல்லாதவள், தான் மரபிற்கேற்ற காவலற்றவள், பொருள் கொடுப்பார்க்கு தன்னை விற்கும் விலைமகள் என்று என்னை இகழ்ந்து விரும்பி வந்த யாரோ ஒருவன் பின் என் உள்ளம் சென்றதே, இதுவோ காதலின் இயல்பு, அவ்வாறாயின் இது கெடுக என தன் மனத்தை வலிமைப்படுத்தி கொள்ள உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணாக காட்சியளிக்கிறாள் மணிமேகலை. அன்று கணிகையர் பெண்கள் பொதுவாக குடும்ப பெண்களாக வாழும் வாய்ப்பினை அக்கால சமூகம் தரவில்லை. அவர்களை மனைவியாக ஏற்க முன்வருவாரும் யாரும் இல்லை. யாரும் இல்லாத நிலையில் அவர்களுக்கு இருந்த ஒரே மாற்று வாய்ப்பு தன் கணிகையர் குல தொழிலை, கணிகையர் குலம் வழி வந்த அந்த பரத்தமை தொழிலை விடுவதற்கான ஒரே வாய்ப்பு, அவர்கள் கையில் இருந்த ஒரே வாய்ப்பு துறவு மேற்கொள்வதுதான், துறவியாவதுதான். ஏன் உதயகுமரனும் மணிமேகலை பின்னாடி வந்தான்? ஏன் மணிமேகலையை மணந்து கொண்டு அரண்மனைக்கு கூட்டிச் செல்லவா போகிறான்? அதற்காகவா விளைந்தான்? அவள் கணிகைதான் என்று பொருள் கொடுத்தால் வரக்கூடிய விலைமகள் என்று தானே கூறினான். அதனால் அவர்களுக்கு இருந்த ஒரே வாய்ப்பு துறவு மேற்கொள்வதுதான் இருந்தது. அப்ப மணிமேகலையும் மாதவியைப் போலவே துறவி என்னும் வழியில் பயணப்படுகிறாள். இப்படித்தான். குறிப்பாக மணிமேகலை துறவு வழியை சட்டென்று கையில் எடுத்துக்கொள்ளவில்லை. முதலில் சமுதாய மற்றும் மக்கள் இயல்பினை உணர்ந்தாள். பின் மெய்ஞானத்தை அறிய விரும்பினாள். எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது போல எல்லா சமயங்களையும் கற்று தேர்ந்து உண்மை பொருளை அறிய முற்பட்டாள் மணிமேகலை.
சமயங்களை ஆய்ந்து ஆய்ந்து மெய்ப்பொருளை உணர்ந்த மெய்யியலாளர்களை சமய கணக்கர்கள் என்று அக்காலத்தில் அழைத்தனர். அத்தகைய சமய கணக்கர்களை எல்லாம் வஞ்சி மாநகரில் சந்தித்து மெய்யியல் கருத்துக்களை கேட்டறிந்தாள் மணிமேகலை. குறிப்பாக மணிமேகலை காலத்திலும் தத்துவங்களை விவாதிக்கும் பெண்களை, அறிவுபூர்வமாக பேசும் பெண்களை பெரிதாக சமூகம் ஏற்கவில்லை. அதனால் இந்த தத்துவங்களை விவாதிக்கும் நிலையில் பெண்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்த ஒரு காலகட்டத்தில் மணிமேகலை இருந்தாள். அதனால் மணிமேகலை சமய கணக்கர்களுடன் கலந்துரையாடும் நிலையில் தன் நிலையிலிருந்து ஆணுரு கொள்கிறாள். அவளுக்கு தன்னுடைய மந்திர வலிமையால் தன் உருவை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் இருப்பதாக மணிமேகலை காப்பியம் குறிப்பிடுகிறது. அதன் வழி ஆணுரு கொண்டுதான் அவள் அந்த விவாதிக்கும் அரங்கிற்கு செல்வதாக மணிமேகலையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த நிலையில் மணிமேகலையை நான் ஒரு புரட்சி பெண்ணாக பார்க்கின்றேன். அக்கால சமூகமும் அக்கால சமூகத்தில் உள்ள சமய கணக்கர்களும் வெறும் சமயம் பிரச்சாரம் செய்யக்கூடிய, கடவுளை மட்டுமே முன்னிறுத்தக்கூடிய மதவாதியாகவோ சமயவாதியாகவோ இல்லை. வாழ்வியல் மற்றும் உலகியல் சிந்தனையாளர்களாக விளங்கினர். அவர்கள் அளவைவாதி, சைவவாதி, பிரம்மவாதி, வைணவவாதி, வேதவாதி, ஆசீவகவாதி, நிகண்டவாதி, வைசேடிகவாதி, சாங்கியவாதி, பூதவாதி என்னும் பத்து தன்மையோர். இவர்கள் வாழ்வின் பல கருத்தியல் வாதங்களை பல்வேகை காரண காரிய அடிப்படையில் பகுத்து ஆராய்ந்து வெளியிட்டவர் வெளியிட்டவர்கள். அவரவர் கருத்துகள் கருத்தியல்களை எல்லாம் அவரவர் கூச்சின் வழியே கேட்டறிந்தாள் மணிமேகலை. எல்லோருடைய கருத்துக்களையும் உட்கிரகித்து கொண்டாள். யாருக்கும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என என்னும் பூதவாதத்தை மட்டும் மறுத்து ஏனை சமயத்தோரின் உள்ள உள்ள மற்ற சமயத்துல உள்ள உங்களுடைய மெய்ப்பொருளை உணர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஞானம் பெற்ற பெண்ணாக மணிமேகலை அந்த இடத்தில் நிற்கிறார். மணிமேகலை ஒரு பெண் துறவியாக இருந்த போதிலும் மாபெரும் அறச்செல்வியாக, அருள் செல்வியாக நிற்கக்கூடிய ஒரு காட்சி தான் போற்றுதலுக்குரியதாக இப்ப வரைக்கும் நம்மளால பார்க்க முடியுது. அது என்ன அப்படின்னா, உணவரம் உள்ளிட்ட பல அறங்களை போதிப்பவளாக இருந்து சங்கம் மருவிய காலத்தில் துறவு நிலையில் ஒரு புரட்சி நிலையினை ஏற்படுத்திய பெண்ணாக பார்க்கிறேன் மணிமேகலை. ஒரு துறவு நிலையிலேயே ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கா மணிமேகலை. பொதுவாக பெண் துறவிகள் இருப்பது சங்கம் மருவிய காலத்தில் ரொம்ப அரிதாக இருந்தது. பௌத்த மதம் முத பெண் துறவிகளை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அது பிற்காலத்துல தான் ஏற்றுக்கிடுச்சு. அதுக்கு மணிமேகலை, மாதவி உள்ளிட்டோர் சான்று. அப்படிப்பட்ட நிலையில் அந்த துறவு நிலையிலும் ஒரு புரட்சி ஒரு புரட்சியாளராக நான் மணிமேகலையை பார்க்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு துறவியானவர்கள் அப்படின்னா வீடு வீடாக சென்று ஐயமேற்று உண்டு வாழும் வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த நிலையிலிருந்து வாழும் வாழ்க்கைன்னு அப்படின்ற விஷயத்திலிருந்து மாறி ஆதரவற்றோர், திக்கற்றோர், மிக பசியால் வருந்தினோர், நோயுடையோர், உணவை எதிர்பார்த்து காத்திருப்போர், இவர்கள் எல்லாவற்றையும் இவர்கள் எல்லாரையும் இவர்கள் எல்லாத்தையும் அன்பு கொண்டு தேடி தேடி உணவளித்த பெருமை மணிமேகலையினையே சாரும். இல்லை இல்லை, பெண் துறவி மணிமேகலையினை சாரும். தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தன்னிலன்றோ இன்பம் என புரட்சி கவி கூறியது போல அத்தகைய தாய் உள்ளமாக மணிமேகலையை பார்க்கின்றேன். அவளுக்கு கோமுகி பொய்கையிலிருந்து அமுத சுரபி என்னும் அட்சய பாத்திரம் கிடைக்கின்றது. அப்பாத்திரத்தில் இட்ட உணவானது கொல்ல கொல்ல குறையாது வளர்ந்து கொண்டே இருக்கும் தன்மை அது. பசி பிணி நீக்கலை பேர் அறமாக தன் கையில் எடுக்கின்றாள் மணிமேகலை. பசியை நோய் என காப்பியம் குறிப்பிடுவது மிக மிக மேன்மையான விஷயம். பசி என்னும் நோய் நீங்காவிட்டால் அது கொண்டவனை மட்டுமல்ல, சுற்றி இருப்பவனையும் வருத்தும் வலிமை வாய்ந்தது. பசி கொலை கொல்லி கொல் பசி கொலை கொள்ளை உள்ளிட்ட அனைத்து சமூக குற்றங்களுக்கும் வித்தாகும். பசி குற்றமன்று, அது ஒரு நோய். அதை தீர்க்க வேண்டியது ஒவ்வொருவரின் ஒவ்வொருவருக்கும் உள்ள சமுதாய கடமை. அதனால்தான் பாரதியும் தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான். எனவே மண்தினி மண்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என பசிப்பினி நீக்கும் பேரறத்தை கை கொண்ட அறமகளாக திகழ்கின்றாள் மணிமேகலை. இத்தகைய மணிமேகலை அறத்தான் வருவதே இன்பம் என்பதை நன்கு உணர்ந்தவள். அறம் செய்ய விருப்புடைய மாது அவள் அறம் குறித்து குறிப்பிடுகையில் அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். மணிமேகலை அறம் செய்யக்கூடிய அறச்செல்வியாக இந்த இடத்தில் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறமாக மணிமேகலையின் துறவு நிலையை கண்ட உதயகுமரன் மணிமேகலையிடம் ஒரு கேள்வி கேட்கிறான். நீ தவக்கோலம் பூண்டது எதற்காக அப்படின்னு கேள்வி கேட்கிறான். அப்பொழுது மணிமேகலை இவன் தன் முற்பிறப்பில் கணவனாக இருந்தவன் தானே அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சவளாக அவனை வணங்கி நின்றுட்டு அவனுக்கு பதில் சொல்றான். பிறத்தலும் மூத்தலும் பிணிப்பி பிணிப்பட்டு இரங்கலும் இரத்தலும் உடையது இடும்பை கொள்கலம் மக்கள் யாக்கை இதுவென உணர்ந்து மிக்க நல்லறம் விரும்புதல் புரிந்தேன் என கூறுகின்றாள்.
பிறப்பு, முதுமை, இறப்பு இதெல்லாம் உடையதுதான் வாழ்க்கை. இந்த உடம்பு இருக்கே, இந்த உடம்பு இந்த உடம்பு என்ன அப்படின்னா துன்பத்தை இட்டு நிரப்பும் கொள்கலமாக இந்த மனித உடல் விளங்குகின்றது. அதனால் நல்ல அறத்தை தழுவும் தவ வாழ்வை விரும்பி ஏற்பதாய் தான் சொல்லுகிறாள். இந்த இடத்துல காப்பியத்தின் தொடக்கத்தில் ஒரு பக்குவமற்ற ஒரு இளம் பெண்ணாக வலம் வந்த மணிமேகலை பௌத்த அறத்தை தழுவும் ஒரு துறவியாக மட்டும் நம்மால் பார்க்க முடியும். இந்த இடத்தில் பொதுவாக காப்பியத்தின் தொடக்கத்தில் மணிமேகலை நம்ம பார்த்ததற்கும் இதற்கும் சற்று வேறுபாடு இருக்கிறது. காப்பியத்தின் தொடக்கத்தில் ஒரு பக்குவமற்ற இளம்பெண்ணாக வலம் வந்த மணிமேகலை பௌத்த அறத்தை தழுவும் ஒரு துறவியாக மட்டும் இல்லை, மட்டுமல்லாமல் மனதளவிலும் ஒரு முதிர்ந்த பெண்ணாக தாயாக உருப்பெறக்கூடிய நிலையை நம்மால் காண முடிகிறது. அடுத்த நிகழ்வாக உதயனின் தந்தை, அவன்தான் நாட்டு மன்னன். ஆஹ் இவன் மணிமேகலையினுடைய அளப்பரிய ஆற்றலை எல்லாம் அறிந்து கொண்டான். அறிந்து கொண்டு அவளை வ அரண்மனைக்கு வரவழைத்து ஒரு நாட்டு மன்னனாக அவளிடம் அறிவுரை அவன் அவளிடம் அறிவுரை கேட்கிறான், நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு. அவ சொல்றா, சிறைக்கோட்டத்தை எல்லாம் அழித்து அறக்கோட்டமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றா. உடனே அவ சொன்ன மாதிரியே ஆஹ் அறத்தை முன்னிறுத்தக்கூடிய அறவோர், அறப்பெரியோர் இவர்களையெல்லாம் வைத்து அறத்தை நிலைநாட்டக்கூடிய அறச்சாலையை அமைத்து விடுகிறான் மன்னன். பொதுவா ஒரு சில சமூக கொடுமைகள், சமூக நீதி இழப்புகள், தவறுகள் இது எல்லாமே நடவாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு சமூகத்துல அறவழியில நடப்பவருடைய அறவுரைகளை கேட்டும் அவர்களுடைய தவ வாழ்வை நோக்கலும் தான் மேம்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் உணர்ந்த ஒரு பெண் மணிமேகலை. அதை துணிச்சலாக மன்னனிடமே வெளிப்படுத்த வெளிப்படுத்தி சிறைச்சாலையை அறச்சாலையாக மாற்றி விடுகிறார். இதற்கு பின்னர் நடந்த நிகழ்வு, உதயகுமரன் வித்யாதரன் வாளால் கொலையுண்டு இறந்து விடுகிறான். இது மணிமேகலையால தான் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் அவளை சிறைச்சாலையில் அடைத்து விடுகிறான். மண் உதயகுமரனுடைய தாய் ராசமாதேவி மணிமேகலையை சிறையிலிருந்து விடுவித்து அவளை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து சென்று அவளை பார்த்து கொள்வதாக கூறிக்கொண்டு அவளை பல தொல்லைகளுக்கும் கொடுமைகளுக்கும் உட்படுத்துகின்றாள். அவளுக்கு நஞ்சு நஞ்சு கொடுத்து, அதுக்கப்புறம் புழுக்கரையில் அடைத்து, சில கயவர்களால் அவளை கற்பழிக்க செய்து கற்பழிக்க சொல்லி இப்படி பலவிதமான தொல்லைகளை அவளுக்கு கொடுக்க முயற்சிக்கிறா. ஆனா மணிமேகலை எந்த துன்பத்திற்கும் உள்ளாகவில்லை. அவளுடைய மந்திர வலிமையாலும் தவ வலிமையாலும் தன்னை தற்காத்துக் கொள்கிறாள். அதில் இருந்தெல்லாம் தப்பித்து விடுகிறாள். இதை அறிந்த ராஜமாதேவி மணிமேகலையுடைய தவ வலிமையும் மந்திர வலிமையும் உணர்ந்து கொண்டு அவளிடம் மன்னிப்பு கேட்கிறாள். வருத்தத்துடன் மன்னிப்பு கேட்டு தன் மகனின் இறப்பிற்காக மீண்டும் அழ ஆரம்பிக்கிறாள். அப்பொழுது மணிமேகலை ராசமாதேவியிடம் கேட்கிறாள், நீ எதற்கு அழுகிறாய்? உன் மகனின் உடலுக்கு அழுகிறாயா, உயிருக்கு அழுகிறாயா? உடலுக்காக அழுதாய், அது இடுகாட்டில் யாரோ இட்டு விட்டனர். உயிருக்காக அழுகிறாய் என்றால் அது அதற்கு அடுத்த வினையை செய்வதற்கு அந்த உயிர் தயாராக புறப்பட்டு விட்டது. ஒருவேளை நீ உயிருக்காக அழுதாயானால் எல்லா உயிரையும் ஒரே போல் எண்ணி அன்பும் இரக்கமும் கொள்க, அதுதான் உன் கடமை அப்படின்னு சொல்லி அவளுக்கு த அவளுடைய கடமையை அறிவுறுத்தக்கூடிய ஒரு பெண்ணாக வருகிறாள். இந்த இடத்தில் நான் மணிமேகலையை திருவள்ளுவரின் திருக்குறளுக்கு சான்றாக இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கள் என்ன பயத்ததோ சால்பு அப்படின்ற மாதிரி திருக்குறளுக்கு சான்றாகி விடுகின்றாள் மணிமேகலை. அவளுக்கு தன்னிடம் ஆக்கக்கூடிய அழிக்கக்கூடிய மந்திர வலிமை இருந்த பொழுதிலும் கூட அதனை தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு மட்டுமே அதை பயன்படுத்தி கொண்டாலே தவிர அதை பிறரை அழிக்கவோ இல்லை தன்னை தாக்க வந்த அரசியையோ பிறரையோ தன்னை துன்புறுத்தக்கூடிய கொடியவர்களை அழிக்கவோ அவள் ஒருபொழுதும் முனைந்ததில்லை. தனக்கு அந்த மந்திர வலிமை இருந்த பொழுதிலும் அதை எப்படி ஒரு சமூக பொறுப்புடனும் சமூக கடமையுடனும் கையாளக்கூடிய ஒரு பெண்ணாக நான் பார்க்கிறேன் மணிமேகலையை. இதுவரைக்கும் பொதுவாக சமுதாயத்தில் இருந்த பழக்க வழக்கங்களை கட்டுடைக்கும் பெண்ணாக மணிமேகலை திகழ்கின்றாள். அவள் நல் மரபினையோ இல்லை பெண் பண்பினையோ அவள் கட்டுடைக்கவில்லை. சமுதாயத்தில் மலிந்திருந்த தேவையற்ற மூட மரபுகளையும் மூட பழக்கங்களையும் மூட நம்பிக்கைகளையும் தன் அறிவுத்திறத்தினால் கட்டுடைத்து செல்லும் பெண்ணாக, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட ஒரு புரட்சி பெண்ணாக மணிமேகலை என் கண்ணுக்கு தெரிகின்றாள். சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு என்னும் குறளின் இலக்கணமாக துன்பம் பல அடுக்கி வந்த பொழுதும் அதனால் தன் நிலையை, தன் கொள்கையை, அறிவை மேம்படுத்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு பெண். சமுதாயத்தில் பரத்தமை ஒழிப்பு, பசி நீக்கல், அறக்கோட்டம் அமைத்தல் உள்ளிட்ட சமுதாய புரட்சிகளையும் அறங்களையும் இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கான வாழ்வை வாழ தலைப்பட்ட மணிமேகலை ஒரு புரட்சி பெண். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் என்னாலும் சுரக்க வேண்டுகின்றேன். நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.